வணக்கம், என்னுடைய பேர் செந்தில். அஹ் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். சென்னையில் இங்கே ட்ரேட் சென்டர் நடக்குது, அங்கே ஸ்டால் போட்டிருக்கோம். எங்களுடைய கம்பெனி நேம் வந்து ஸ்ரீ மயில்வேல் Natural Healthy Foods Private Limited. Brand name வந்து எம் சிக்ஸ்டி. ஸோ இப்போது எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ் வேல்யூ அடிஷன்ஸ் ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களோட தோசை மிக்ஸ் வந்து ஒரு ஏழு வெரைட்டி தோசை மிக்ஸ் பண்ணுறோம். கேப்பை, கம்பு, திணை, ராகி, குதிரைவாலி, சாமை, இப்படி ஒரு ஏழு வகையில் செவன் டேஸ் செவன் தோசை மிக்ஸ்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புட்டு மிக்ஸ். புட்டு மிக்ஸில் வந்து ஒரு மூணு வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சப்பாத்தி மிக்ஸ் மூணு வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் வரகு வெண்பொங்கல் மிக்ஸ் இருக்குது, மல்டி மில்லட் அடை மிக்ஸ் இருக்குது, ஹெல்த் மிக்ஸ் வச்சிருக்கிறோம். ஹெல்த் மிக்ஸ் வந்து ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸ் வச்சிருக்கிறோம். இது போக பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் புதுசாக போட்டிருக்கோம். கொள்ளு கஞ்சி மிக்ஸ் போட்டிருக்கோம். பூங்கார் புட்டு மிக்ஸ் பெண்களுக்கான பிரத்யேகமான போட்டிருக்கோம். அப்புறம் வந்து பாஸ்தா போட்டிருக்கோம் பாஸ்தா போட்டிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நூடுல்ஸ், வெர்மிசெல்லிலாம் இருக்குது. இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரூடட் ஸ்நாக்ஸ், குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரூடட் ஸ்நாக்ஸு இது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாக்கோஸில் வந்து சென்டர் ஃபில்ஸ் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கினோவான்னு சொல்லிட்டு பப்ஸ் அதில் போட்டிருக்கோம். சாக்கோஸ் இந்த மாதிரி நிறைய ஒன்று இருக்குது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரூடட் ஸ்நாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி மில்லட்ஸ் மில்லட்ஸ் வேரியேஷனில் மோர் தென் வந்து ஒரு ஃபார்ட்டி ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய கம்பெனி வந்து மதுரையில் இருக்குது, விளாங்குடி. என்னுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து eight nine two five three nine six two zero eight. நாங்கள் வந்து அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்கோம். நீங்கள் டைரெக்டாக எங்களுக்கு ஆர்டர் பண்ணாலும் நம்மளோட வெப்சைட் இருக்குது. டைரெக்டாக அந்த நம்பரை கால் பண்ணால் நம்ம கொரியர் அனுப்பிச்சி விடலாம். Thank you.